Praise the Lord. இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். புதிய ஏற்பாட்டு நூலிலே யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு வரை நாம் பார்க்க போகிறோம். பாவம், இச்சை. இந்த பாவம், இச்சை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி தோன்றுகிறது? ஒரு மனிதன் இந்த பாவத்தையும் இச்சையை எப்படி மேற்கொள்ள போகிறோம்? எப்படி மேற்கொள்வது? இதை மேற்கொள்ள ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? பிரியமான தெய்வ ஜனங்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேகருடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒரு காரியங்கள் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது பதினாலாம் வசனத்தில், அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு நாம் சோதிக்கப்படுகிறோம், பாவத்தில் விழுகிறோம், கடைசியில் மரணத்தையும் தழுவுகிற மனிதர்களாய் மாறிவிடுகிறோம். ஆனால் நாம் குறை சொல்லுகிறவர் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் எனக்கு பாவத்தை அனுப்பிவிட்டார். இயேசு கிறிஸ்து என்னை சோதிக்கிறார். இயேசு கிறிஸ்து என்னை சோதித்து விட்டார். அவர் சோதிக்காமல் இருந்திருந்தால் நான் இந்த பாவத்தை செய்யாதிருப்பேன் என்று. ஆனால் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, அவனவன் தன் சுய இச்சையினாலே, அவனவன் நம்முடைய நம்முடைய சொந்த இச்சையினாலே இழுக்கப்பட்டு நாம் கண்ணால் பார்த்து ஒரு விஷயத்தை இச்சிக்கிறதுனால் ஏற்படுகிற ஒரு காரியம்தான் இது பாவமாய் மாறி கர்ப்பம் தரித்து பாவத்திற்கு நம்மை கொண்டு போய் விடுகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இப்படியாய் நம்மிடத்துல பேசுகிறார். பதிமூன்றாம் வசனத்தில், சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. தேவன் பொல்லாங்கினால் நம்மளை சோதிக்கிறவர் அல்ல. பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் ஒரு காலம் நம்மளை சோதிக்கிற தேவனும் அல்ல. ஏனென்றால் அவர் நம்மை இந்த உலகத்தில் உருவாக்கினதான நோக்கம் நிறைய இருக்கு. உங்களை என்னை கொண்டு நோக்கம் அநேக திட்டங்களை அவர் நமக்காய் வைத்திருக்கிறார். இவ்வளவு பெரிய திட்டங்களை வைத்திருக்கிற ஒரு தேவனால் எப்படி நமக்கு சோதனைகளை கொடுக்க முடியும்? வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பழைய சுபாவமானது விழுந்து போனதும் தீட்டுப்பட்டதுமாய் இருக்கிறது. எனவேதான் பாவம் நம்மை பின்தொடருகிறது. ஆதி காலத்தில் நாம் செய்த பாவங்கள் நம்மை பின்தொடர செய்கிறது. பிரியமான தேவ ஜனங்களே, ஆதி காலத்தில் நாம் செய்த பாவங்கள் தீட்டுப்பட்டதாய் மாறிவிட்டது. நாம் தீட்டுப்பட்டவர்களாய் மாறிவிட்டோம். நாம் பாவத்திற்கு அடிமையாய் மாறிவிட்டதனால் இந்த பாவத்தை நம்மால் மேற்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது சில நேரத்தில்.
ஏனென்றால் தேவன் நம்மை பரீட்சித்து நிரூபிக்கிறார், ஆனால் சோதிப்பதில்லை. பிரியமான தேவ ஜனங்களே, அவர் நம்மை புடமிடப்பட்ட பொன்னை போல் நம்மை உருவாக்குகிறார். நம்மளை பரீட்சித்து நிரூபிக்கிறாரே தவிர தேவன் நம்மளை ஒருபோதும் சோதிக்கிற தேவன் அல்ல. ஏன் தெரியுமா அவர் நம்மளை பரீட்சிக்கிறார்? யோபுவை போலதான் நம்மை அவர் பரீட்சிக்கிறார். யோபு எப்படி சாத்தானுக்கு அவனுடைய கையில எப்படி சோதனைக்கு உட்படுத்த கொடுத்தாரோ, ஏனென்றால் ஆண்டவருக்கு தெரியும், உன்னையும் என்னையும் படைத்ததின் நோக்கமோ உன்னுடைய சுபாவமும் என்னுடைய சுபாவமும் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். நாம் ஒருபொழுதும் பாவத்தில் விழுந்துவிட மாட்டோம் என்று தேவனுக்கு தெரியும். அதனால் தான் தேவன் நம்மளை பரீட்சிக்க அனுமதிக்கிறார், ஆனால் நம்மளை சோதிக்கிறதில்லை. இந்த சோதனை எப்படி நம்முடைய வாழ்க்கையில வருகிறது என்றால், நம்முடைய சுய இச்சையினாலே இந்த பாவம் வருகிறது. இந்த சுய இச்சையை, இந்த பாவத்தையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் பதினாறாவது வசனத்துல, என் பிரியமான சகோதரனே, சகோதரியே, வாலிபா வாலிப தம்பியே, தங்கச்சியே, மோசம் போகாதிருங்கள். இந்த இச்சைக்கும் பாவத்திற்கும் மோசம் போகாதிருங்கள். இந்த உலகத்துல இது எல்லாமே டெம்பரவரி தான், இது எதுவுமே பர்மனன்ட் கிடையாது. இந்த உலகத்துல நீ நினைக்கிற எல்லா காரியங்களும் ஒரு நாள் அழிந்து போகும். அழியாத கிருபை வரமோ கர்த்தருடைய நித்திய ஜீவன். கர்த்தர் நமக்காய் ஜீவனே கொடுத்தார். ஏன் தெரியுமா? நம்முடைய பாவத்தையும் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் மரிக்கப்பட்டார், அவர் அடிக்கப்பட்டார், இந்த பாவத்திற்காகவும் இச்சைக்காகவும். ஆனால் நாம் ஒவ்வொரு ஒரு தடவையும் இந்த பாவத்தையும் இச்சைகளை நாம் செய்யும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் நாம் சிலுவைக்கு நேராய் நாம் ஒப்பு கொடுக்கிறோம். பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைய நேரத்துல ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு இச்சையும் பாவமும் என் கூட இருக்குமே ஆனால் அதை நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே, நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நிச்சயம் ஆண்டவர் உன்னை பாவத்திலிருந்து விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தேவ ஜனங்களே, கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? கண்களை மூடுங்க. இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையில இந்த யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு வாலிப தம்பி தங்கச்சியும் பெரியோர் முதல் சிறியோர் வரை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த பாவத்தின் இச்சைகளை ஆண்டவரை மேற்கொள்ள கிருபை தாருங்க. ஒருவேளை அவருடைய வாழ்க்கையில பாவத்தை மேற்கொள்ள முடியாமல் அவர்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கலாம்.
இயேசு கிறிஸ்து நீர் தயவாய் நீர் அவருடைய வாழ்க்கையில இறங்கி நீர் அவர்களை தொடும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. கிருபையும் ஆசீர்வாதம் அவர்களோடு கூட தொடரட்டும். அவர்கள் குடும்பங்கள் தொடப்படட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.